அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் ஏழாம் தேதிக்கு பின் மேச ராசி மேச ராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை. இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி உம் ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முத போல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த புதன் பெயர்ச்சியானது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி வரப்போறார். அப்படின்னா என்ன? கணவன் மனைவியருக்கிடையே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல பரஸ்பரத்துவம் நடக்கும். அதாவது ஒரு பெஸ்ட் கம்யூனிகேஷன் நடக்கும்னு சொல்லலாம். ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்களா இருந்தால், அதாவது பிரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், வேணா சனி ராகுவோட நீச்ச புதன் இணையும் போதில கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியா இருந்தால் கணவனுக்கோ ஏதோ உடல்நிலை பாதிப்போ, இல்ல பிரிவினை சிறிது சிறிது வாக்குவாதத்தாலோ ஒரு சண்டையாலோ ஏதோ பிரிவினை ஏற்பட்டிருக்கும். அப்படி பிரிவினையே இருந்தாலும் இந்த நேரத்துல அது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கா புரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலையை அனுசரிச்சு இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, புரிதல், அதாவது புரிதல் உங்களுக்கு ரொம்ப அதிகமா வரும். இது மட்டும் தானான்னு கேட்டா இந்த புதன் பெயர்ச்சி நடக்கும் போதே ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்க ராசியாதிபதி வர்றாரு. அப்படிங்கும் போதுல என்ன, நீங்க இல்லாம நான் இல்ல, நாங்க இல்லாம நீங்க இல்ல அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு மியூச்சுவல் கோ அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சார்ந்த அமைப்பு, இன்னும் சொல்ல போனா காதல் திருமணமே செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை நீங்க வந்து போராடி ஜெயிக்கிற தன்மையே வரும். போராடி தான் ஜெயிக்கணும், ஈஸியா கிடைக்காது. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சி வந்து ராசிக்கு மூணு ஒன்பதாம் இடத்துல வருது இல்ல, அப்ப தந்தைக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டு தானே அந்த திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கணும்னு இருக்கு. அப்படிங்கும் போதுல என்ன ஆகும், கொஞ்சம் சிக்கல் இருக்கும் தான். அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு உங்களால வர முடியும். அதே மாதிரி இந்த புதன் பெயர்ச்சியானது உங்களோட நா ஏழாம் அதிபதி, அதே மாதிரி பத்தாம் அதிபதினு சொல்லப்படுறதுனால ஏழாம் அதிபதி நல்ல முறையில நல்ல கம்யூனிகேஷன் இருந்தாலும் சிறிது சிறிது பாதிப்புகள் எந்த மாதிரி தெரியுமா, அவங்களுக்கு வந்து ஒரு சோம்பல் நிறைந்து நம்ம ஏன் இந்த வேலையை பார்க்கணும், உடம்பு முடியல, அதாவது ஒரு ஒரு டல்லான ஒரு தன்மையை கொடுக்கும். டல்லான ஒரு தன்மைங்கிறதோட ஆஹ் ஒரு ஸ்லீப்பி, அதாவது அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருப்பாங்க, ஹாப்பியா இருப்பாங்க, பட் ஸ்லோவா இருப்பாங்க. ஒரு நெகட்டிவ் சொல்லல, பாசிட்டிவ் தான், பட் ஆனா உங்களுக்கு டல்லாவும் ஸ்லோவாவும் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நடக்கும். அதே மாதிரி தோல் அலர்ஜி உள்ளவங்களாக இருந்தால், மனைவியாக இருக்கிறவர்களுக்கு தான் சொல்றேன், உங்களோட நண்பர்கள், உங்களோட மனைவி, அவங்களால உங்களுக்கு இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் போற தன்மை நிகழும். எதனாலனா தோல் அலர்ஜியாலேயோ, மூச்சு திணறல் சார்ந்த அமைப்பாலேயோ, இஎன்டி காது, முக்கியமா காது காது சம்பந்தப்பட்ட இதாலேயோ, இல்லாட்டி ஆஹ் நரம்பு சம்பந்தப்பட்ட வலி, நரம்பு வலி இருக்கு, அதாவது ஷிவரிங் இருக்கு, நடுக்கம் இருக்கு, இந்த மாதிரி ஒரு தன்மையால அவங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போற மாதிரி தன்மை நிகழும். சோ அது வந்து ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. இன்கேஸ் அவங்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் துறை, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்களா இருந்தாலும் அங்கே அவங்க வேலை பார்க்க முடியாது. நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, அந்த ஸ்லீப்பியா இருக்கு, டல்லா இருக்கு, வேலை பார்க்குற இடத்துல வேலை ஒழுங்கா பார்க்காததுனால அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் மேலதிகாரிக்கும் சிறிது சிறிது வாக்குவாதம் வரலாம். அதனால உங்க அவங்களுக்கு வந்து மனஸ்தாபம் ஏற்பட்டு அது சரியாயிரும். ஒருவேளை அந்த துறையில இல்லாதவர்களாக இருந்தா இந்த மாதிரி நோய் சம்பந்தப்பட்ட இது வந்து தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி வாத்தியார் பணியில இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த பாதிப்புமே இல்லை. எல்லாமே எப்படின்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல வர குரு பகவான் வந்து கௌரவம் சார்ந்த அமைப்புல ஒரு மதிப்பு மிக்க தோற்றம், ஒரு கம்பீரமான தோற்றம். கம்பீரம்னா இவர் தான் the perfect man அப்படின்னு செலக்ட், அதாவது ஏதாவது ஒரு உங்களை வந்து ஒரு செலக்ட் பண்ற தன்மையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல செலெக்ஷன் லிஸ்ட்ல உங்க பேர் வரும். பலரின் பார்வை உங்கள் மேல விழும் அளவுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை நடக்கும் ஒரு நல்ல முறையில. அதே மாதிரி தெய்வ கடாட்சமான தொன்மை இருக்கும் அனைத்து தனுசு ராசியினருக்கும். தெய்வ கடாட்சமான தன்மைனா கோயில் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு பேரு கிடைக்கும். அதே மாதிரி கோயில் மட்டும்தானே எதுன்னு பார்த்தோம்னா பெரும் பணம் சார்ந்த அமைப்பால உங்களுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல ஏதோ ஒரு சாதகமான தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நடுவுல வர்றவங்க எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாங்க. இடையில ஒருத்தர் நிக்கிறாங்கன்னா நல்லதுதான் பண்ணுவாங்க. பதினாலாம் தேதிக்கு பின் சிறிது சிறிது கவனம் தேவை. அவங்களால கடன் சார்ந்த அமைப்புக்கு ஒரு தள்ளப்படுவீங்க. அதாவது இப்ப கடன் வாங்கணும், நீங்க இன்னைக்கு தனுசு ராசினர் கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இடையில ஒருத்தரை வச்சு வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பா கடன் வாங்குறதுனாவே இடையில ஒருத்தர் தேவை, இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு தேவை. அந்த சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பதினாலாம் தேதிக்கு பின் எல்லாம் சுமூகமா இருக்கும். அதாவது பதினாலாம் தேதிக்கு பின் கடன் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே அமோகமா இருக்கும். அதே மாதிரி பதினாலாம் தேதிக்கு பின் கடனை பைசல் பண்றேன், செட்டில் பண்றேன் அப்படிம்பாங்க பாத்தீங்களா. கடன் வாங்குதலும் கொடுப்பது கொடுத்தலும் அந்த பதினாலாம் தேதிக்கு மேல இருபத்தி ஆறாம் தேதி வரையும் அந்த ஒரு பதினஞ்சு நாள் எட்டு நாள் இருக்கும். அந்த எட்டு நாள் சௌகரியமா சாதகமா இருக்கும். அதே மாதிரி தன் ஆசைகளை நிறைவேற்றியக்கூடிய தன்மை எல்லாமே நல்ல முறையில இருக்கும். அதே மாதிரி மேற்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, அதாவது பிஹெச்டி லெவல் சொல்றோம் பாத்தீங்களா. காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்க பிடெக் எம்டெக் அப்படிங்கிற மாதிரி பிஎம்இ பிஎஸ்சி எம்எஸ்சி அப்படி சொல்லல, ஆராய்ச்சி படிப்பு, முதுகலையை தாண்டி ஒரு படிப்பு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி படிப்புல இருக்கிறவங்க இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எதுவும் எக்ஸாம் எழுதி எதுவும் ஸ்காலர்ஷிப் ரிலேட்டடா உங்களுக்கு கிடைக்குமா, இந்த எக்ஸாம் எழுதுனா எனக்கு இந்த ஆராய்ச்சி படிப்புக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த பதினஞ்சு நாளுமே நீங்க முயற்சி செய்யலாம். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான் வர்றது, ராசிக்கு பத்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஆராய்ச்சி சார்ந்த படிப்புக்கு உதவி பண்ணும் தன்மை. ஏன்னா பதினோராம் இடத்துக்கு ஒன்பதாம் பாவம் தான் ஏழாம் பாவம் ஏழாம் அதிபதி. அப்படிங்கும்போது அவர் பதினோராம் இடத்தையே பார்க்கும் போதெல்லாம் ஆராய்ச்சி படிப்புக்கு எனக்கு ஒரு ஊக்கத்தொகை தேவைப்படுது அப்படின்னு நினைச்சு ரிசர்ச் ஃபெலோஷிப் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான தன்மையில இருக்கும். அதே மாதிரி வாய்ப்புக்கு காத்திருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு கிடைக்குமா? இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆஹ் ஒரு டீச்சிங் லைன்ல டெம்பரரி போஸ்டிங் கிடைக்குமா, ஒரு டீச்சரா நம்மளால இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி டெம்பரவரியா அக்கௌண்ட் சார்ந்த அமைப்புகள் நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். எந்த துறையில இருந்தா இருக்கிறவர்களாக இருந்தாலுமே டெம்பரவரியா ஒரு குறுகிய காலத்துக்கு ஆடிட்டிங் சார்ந்த அமைப்பு நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். இது ஏன்னா மே மாசம் பதின ஆறாம் தேதியில இருந்து மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி எங்க மேஷத்துல இருக்கு. அப்படிங்கும்போது மேஷத்துல இருக்கும்போது ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்பு வரனால ஆடிட்டிங் சார்ந்த தன்மையில நீங்க மாட்டுவீங்க. ஏன் இது ஏன் உங்களுக்கு மட்டும் பர்டிகுலரா சொல்றேன்னா, உங்களுக்கு மட்டும் இல்ல மீனராசினருக்கும் இந்த தன்மை வரும். காரணம் என்னன்னா குரு தான் பெரும் பணத்தை குறிப்பவர். உங்க ராசி அதிபதியே குருவானனால சோ இந்த நேரத்துல நீங்க எல்லாருமே ஆடிட்டிங் சார்ந்த துறையில ஏதோ ஒரு இதுல பண்ணுவீங்க. ஏற்க இல்ல ஒரு ஆடிட்டராவே இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு கிளைண்ட்ஸ் அதிகமா குமியுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி இது சர்வேயரு இந்த மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி டாக் இது லாயரா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா அதாவது அரசு துறையில இருக்கிறவங்க அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிக்கலாம். அதாவது டாக்குமெண்ட் அதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், வக்கீல் துறை, சர்வேயர், இந்த மாதிரி புதன் ஆதிக்கட்ட ரெவன்யூ, அதே மாதிரி விஏஓ, இந்த மாதிரி புதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட அரசு துறையில இருப்பீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா வேலையில கொஞ்சம் மேலதிகாரிகள்ட்ட கொஞ்சம் சலனம் ஏற்படும். அதாவது வாக்குவாதமோ இல்ல வாக்குவாதம் சொல்ல முடியாது, அவங்க சொன்ன வேலையை நீங்க பார்க்க மாட்டீங்க. அதனால உங்களுக்கு வந்து ஒரு சில ஆஹ் ஒரு கெட்ட பேரு அப்படிங்கிற மாதிரி கூட அதை சொல்லலாம். சரியா? அதெல்லாம் எந்த மாதிரி மாத்திக்கணுங்கிறத நீங்க தான் பார்க்கணும். அதை வந்து தேவையில்லாம ஒண்ணு நம்ம கூடுதலா செஞ்சு குறைச்சு செஞ்சு மாட்டிக்கிட்டு நிக்க கூடாதுல்ல, அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தாயாரோட உடல்நிலை ஏழாம் இடத்துல குரு பகவான் வரனால தாயாரோட உடல்நிலை தேறி வரும், எந்த பாதிப்பும் இருக்காது. அவங்க சௌரியமா தேறி வருவாங்க. சிறிது காலம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவும் என்னன்னா மூச்சு திணறல் சார்ந்த அமைப்புல ஒரு கொஞ்ச நாளைக்கு கவனமா இருக்கணும். இது ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வர்ற வரையும் கொஞ்சம் பாதிப்பு தான். அது வந்ததுக்கு அப்புறம் பாதிப்பு நிவர்த்தி. சரியா? மூச்சு திணறல் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா தாயாரை மட்டும் பாத்துக்கணும். தந்தையார உடல்நிலையும் கவனம் பண்ணும்போது அதை பத்தி பேசவே தேவையில்லை. ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல வருவாரு. அதே மாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த நேரத்துல உச்சமா இருக்காரு. சோ தந்தையாரால எந்த பாதிப்பும் இல்லை, தந்தையாரோட உடல்நிலை நல்ல முறையில தேறி இருக்கும். அதே மாதிரி எட்டாம் ஆறாம் இடத்துக்கு வரும்போது மட்டும் அவருக்கு சிறிது சிறிது பாதிப்புகள் வந்தாலும் எல்லாம் சாதகமான தன்மையில நல்ல முறையில தான் இருக்கும் ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதத்துலயும் ஏற்றம், அனுகூலம், திடீர் பயணம், முக்கியமா திடீர் பயணம் நடக்கும். இந்த பதினஞ்சு நாள்ல நீங்களே நினைச்சு பார்க்க மாட்டீங்க, திடீர்னு பயணம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அதுவும் தொழில் சார்ந்த அமைப்பாலேயோ வேலை சார்ந்த அமைப்பாலேயோ தான் இருக்கும். அதே மாதிரி வேலையில இடமாற்றம் வராது. ஆனா வேலையில ஒரு ஒரு சின்ன ஒரு இந்த காசிப்பிங், அதாவது புரளி பேசுவாங்க பாத்தீங்களா, உங்களை வேலையை விட்டு தூக்க போறாங்க, அந்த மாதிரி ஒரு காசிப்பிங் கிளம்பும். ஒரு பயமுறுத்துற தன்மை சூழல் நிகழுமே ஒழிய மற்றபடி வேலையெல்லாம் தூக்க மாட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்கும். அதாவது அடுத்தடுத்து அடுத்து நீங்க போய்கிட்டே இருக்கலாமே ஒழிய எங்கேயும் பிரேக் ஆக வேண்டாம். உங்களோட பேர் வெளியும் வர வர வர்ற அளவுக்கு, அதாவது பெரிய லெவல்ல பேசப்படும் அளவுக்கு உங்களோட இது நடக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. எல்லாமே சாதகமான தன்மையில தான் இருக்கு. திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம். அப்படி வந்தாலும் கொஞ்சம் காத்திருந்து பண்றது நல்லது. இல்ல அவசரமா பண்றீங்கன்னா அதை பத்தி ஒன்றும் பாதிப்பு இல்லை, அது நீங்க பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆரம்பத்துல நான் இந்த சொன்னேன் பாத்தீங்களா, மனைவி சார்ந்த அமைப்பால நீங்க மருத்துவமனைக்கு செல்லணும். அதுவும் நரம்பு சார்ந்த அமைப்பு, மூச்சுத்திணறல் சார்ந்த அமைப்பு, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, ஆஹ் அதுக்கப்புறம் என்ன இஎன்டி சார்ந்த அமைப்பு, இது மாதிரி அமைப்புகளால உம் மனைவிக்கு மருத்துவ செலவு ஏற்படும் சார்ந்த அமைப்பு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னது அதுதான். வேற எதுவும் நெகட்டிவ்க்கு இங்க இல்லை. அதனால சிறிது காலம் உங்க மனைவியார் தான் பாதிக்கப்படுவாங்க, உங்க நண்பர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் ஒழிய வேற யாரு. அதுக்கு வந்து ஜனனகால ஜாதகம் அவங்களுக்கு வீக்கா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல அவங்களுக்கு புதன் வீக்கா இருக்கும் போது இப்ப இந்த அஞ்சாம் இடத்துக்கு வர புதனால உங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் நிகழும். அதுவுமே ராசிக்கு குரு வந்துட்டாருன்னா அந்த பாதிப்பு வராது, எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கும். நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. இருந்தாலும் ஒரு கண்காணிப்பு நம்ம பாத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது இல்லாம பார்த்தோம்னா தொழில்ல பார்த்தோம்னா எல்லா வகத்திலையும் உங்களுக்கு ஏற்றம் தான், பாதிப்பே இல்லை. மேலும் ஒரு படி எடுத்து வைக்கிறேன், தொழில்ல நான் இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு செலவு பண்ணி பெருசாக்கணும், தொழிலை பெருசாக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு. தொழிலை பெருசாக்குறதுக்கு உண்டான நேரமும் இருக்கு. அதே மாதிரி தொழிலை நண்பர்கள் மூலியமா தூக்கி விடுற நேரமும் இருக்கு. ஸோ எல்லாம் கரெக்டா பார்த்து இது பண்ணிக்கோங்க. நண்பர்களை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களை நண்பர்கள் பாத்துக்குவாங்கிற தன்மை தான் இது. சரியா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் சார்ந்த அமைப்பால திடீர் பயணம், அதே மாதிரி திடீர்னு ஒரு லேண்ட் ரிலேட்டடா அதை விற்கிற தன்மையில, வச்சுக்கிற தன்மையில இல்ல விற்கிற தன்மை. காரணம் என்ன, நாலாம் இடத்துல சனி ராகு இருக்கிறது. உங்க ராசிக்கு உங்க நட்சத்திரத்துக்கு எதிரி கிரகங்கள்னு சொல்லப்படுற சனி ராகு நாலாம் இடத்துல இருக்கிறது. அப்ப அந்த இடத்த வித்தர்றேன், அந்த வண்டியை வித்தர்றேன், அந்த வண்டி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு போகும். அதே மாதிரி மோட்டார் சைக்கிள் அந்த போலீஸ், அவங்க பேர் டிராபிக் போலீஸ், அந்த டிராபிக் போலீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. டிராபிக் போலீஸை பார்க்கும் போது கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் நீங்க வச்சிருக்கீங்களா, ஹெல்மெட் போட்டிருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா, இல்லாட்டி யாரை பிடிக்கிறாங்களோ இல்லையோ உங்களை பிடிச்சிருவாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி தன்மை இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.